பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த தென்னங்கன்றுகள் வந்து நடவு முறை, அதாவது சிலர் தொலைபேசியில் கேட்குறாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக எல்லாருக்கும் வந்து ஒரு இதை பற்றி வந்து ஒரு சின்ன ஒரு விளக்கம், அதாவது நடவு பண்ணுறது எப்படின்னு. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு மேரேஜில் கொடுத்தாங்க இதை. சரின்னு இந்த மரம் இடி விழுந்து போயிட்டு இருந்ததுங்க, அதனால் இதில் கொண்டு வந்து நட்டுட்டேன் இதை. அதாவது எப்படின்னா இப்போ இந்த வாழை மரங்கள் வந்து இது வீட்டுக்காக இது ஒன்றுமே பண்ணுறது இல்லைங்க. அதுக்கு அந்த குப்பை தான் வந்து போடுறோம் கீழே, அவ்வளோதான். மற்றபடி வேறு அதுக்கு எதுவுமே தண்ணி அவ்வளோதாங்க. அது வந்து இப்போ இது நிழலாக இருக்குங்க. இது வந்து கொலை வந்ததுன்னா இதை வந்து வெட்டி விட்ருவோம், அவ்வளோதான். இதுக்கு நல்லா வெயில் படுற மாதிரி இப்படி நேராக வெட்டி விட்றணும், அதாங்க விஷயம். இப்போதைக்கு சரின்னு என்ன அது கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நடவு பண்ணிட்டேன். அதாவது இதில் பல ரகங்கள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். குட்டை நெட்டை, குட்டை நெட்டை எல்லாமே வந்து பல ரகங்கள் இருக்குது. அது அவங்கவுங்களுடைய தேவை மற்றும் மண் வளம் அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். அதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியம். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா இதாங்க. இதை நடவு பண்ணணும்னா 3 அடி அகலம், இல்லை 2.5 அடி அகலம், இப்படி எப்படி பார்த்தாலும் ஸ்கொயரு போட்டு ஒரு குட்டையை வந்து நீங்கள் எடுத்துட்டு முதல்ல என்ன பண்ணணும், அரை விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு ஏற்ற டைமுன்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டம் தேடி விதை, அவ்வளோதான். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். நல்ல கன்றுகள் வந்து அதாவது பார்க்கறதுக்கு வந்து அந்த ஒரு ஃபிட்னஸாக இருக்கக்கூடிய அந்த இதை கன்றுகளை வாங்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து குழியை வந்து நீங்கள் வெட்டிடுறீங்க. வெட்டிட்ட பிறகு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் காயறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். அதாவது குழி வந்து காயறது ஒரு நல்ல விஷயம்தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா நடவுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணோம்னா ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் சுண்ணாம்புத்தூள் ஒரு 2 கைப்பிடி, நம்ம செவுத்துக்கு அடிக்கிற சுண்ணாம்புத்தூள், அந்த சுண்ணாம்புத்தூளை கொண்டு வந்து நல்லா அதனுடைய உட்பகுதியினுடைய சவுத்தில் நடுற படுற மாதிரி தூவி விட்ருங்க. தூவி விட்டுட்டு ஒரு வேளை மணல் இருக்குது ஒரு 1/2 அடி மணல் இல்லை 3/4 அடிக்கு மணல் கொட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கம்பல்சரி வந்து நீங்கள் தொழு உரத்தை வந்து நேரடியாக கொடுக்கறது நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். அதாவது நம்ம மண்புழு உரம் கொடுக்கறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா இருக்கிறதுலையே வந்து உலகத்திலேயே ஒரு சிறந்த உரம், எல்லா சத்துக்களும் ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு உரம்னு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் தான். அதை வந்து நீங்களே கூட தயார் பண்ணிக்கலாம். அதாவது குவியெல்லாம் கொட்டி மழை பெய்யாமல் எங்கேயாவது மாட்டுக்கொட்டைகள் இடம் இருக்குதுன்னா அது நீங்களே பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் என்னுடைய வீடியோக்கள். அதை வந்து நீங்கள் இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு வேம் கம்பல்சரி வந்து நீங்கள் அந்த இதில் குழியில் அதை கொடுக்கணும். அதே நேரத்தில் இந்த பாக்டீரியாக்களை வந்து இந்த மண்புழு உரம் தயார் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது azospirillum, phospho bacteria, potash bacteria, வேமு எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு சத்து அதிகமாக, அதே நேரத்தில் அந்த இடத்துல பாக்டீரியாக்கள் நல்லா வந்து உள்ளே மண்ணில் வந்து அந்த இடத்துல நல்லா டெவலப் ஆகும். அது உங்களுக்கு ஈஸியான ஒரு வழியாக இருக்கும். சுண்ணாம்பை ஏன் கொண்டு வரோம்னா வேர் சம்பந்தமான வியாதிகள் வந்து முற்றிலும் தடுக்கப்படும். அதுக்கு தான் சுண்ணாம்பை கொண்டு வர்றதனுடைய வேலையே அதுதான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஏன் தொழு உரத்தை டைரெக்டாக கொடுக்கக்கூடாதுன்னா, அந்த தொழு உரத்தில் தான் உங்களுக்கு காண்டாமிருக வண்டனுடைய லார்வா, கூன் வண்டனுடைய லார்வா, எல்லா லார்வாக்களும் அங்கே தான் ஃபார்ம் ஆகிறது. அதனால தான் வந்து இங்கே நீங்கள் மண்புழு உரமாக மாற்றி கொண்டு வரும் பட்சத்தில் அதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது. அதுலேயும் வந்து சேரும், அதை சரியாக பார்க்கலன்னா அதுலேயும் வந்து சேரும். ஆனாலும் வந்து உங்களுக்கு என்னென்னா மண்புழு உரத்தில் அந்த அளவுக்கு வந்து அதுங்க வராது, கம்மி தான். அதை கொண்டு வரும் பட்சத்தில் ரெண்டாவது வந்து நல்ல ஒரு, அதாவது ஒரு ஸ்மெல்லே இல்லாத ஒரு உரம் எதுனா மண்புழு உரம் தான். எல்லா சத்துக்களும் அதில் இருக்குது. ஏன்னா மண்புழுக்களுடைய வயிற்றுல இருந்து வரக்கூடிய அந்த என்சைம்கள் எல்லாமே அதில் இருக்குது. அதை நம்ம எல்லாமே பார்க்குறோம், அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அந்த இதை வந்து நீங்கள் அதை கொடுக்கலாம். இந்த முக்கியமான பாக்டீரியாக்களை இதை வந்து கொடுக்கலாம். ஜிங்க் மொபிலைசிங் பாக்டீரியா அது கொடுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம சிலிக்கான் பாக்டீரியா கொடுக்கலாம். ஒரு சிலர் வந்து அந்த இதுக்கு வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது கொஞ்சம் பேர் வந்து செமியில் பண்ணுறவங்க இருக்காங்க, பாதி இயற்கை பாதி செயற்கை. கொஞ்சம் பேர் ரசாயனத்தில் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த நம்ம மைக்ரோ நியூட்ரியன்ஸை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இந்த ஜிங்க், ஃபெர்ரஸ், போரானு இதெல்லாம். அதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் இயற்கையாக வரும் பட்சத்தில் வேமு நீங்கள் எப்படி இருந்தாலும் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து ரசாயனத்தில் என்னென்னாலும் வேமை யூஸ் பண்ணணும், இதில் என்னென்னாலும் வேமை யூஸ் பண்ணணும். இந்த மெத்தைலோ பாக்டீரியா கொடுக்கலாம். அதுவும் ஓரளவுக்கு வறட்சியை நல்லா தாங்கி வளரக்கூடியதாக இருக்கும். இப்போ மண் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா 3 அடி கீழே அந்த நம்ம அந்த சுண்ணாம்பு கல் இருக்கும், அங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு போகணும். அதனால் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நல்லா வந்து அதிகப்படியான சத்துக்கள் வந்து கொடுக்கணும். மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசலை சின்ன வயசுலேயே வந்து 1 லிட்டர் அந்த கரைசலை எடுத்துக்கிட்டு ஒரு செடிக்கு 10 லிட்டர் தண்ணியில் டைலூட் பண்ணி அதை வந்து வேரில் கொடுக்கணும். மீன் அமிலத்தை கொடுக்கணும். அதே நேரத்தில் தாவர எண்ணெய்களை நீரில் வந்து கரைச்சி அதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த நம்ம இந்த மண்புழு உரத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதை தொடர்ந்து ஒரு வருஷம் வரைக்கும் இதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுங்க. அப்போ தாங்க இது வந்து என்ன ஆகும்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது தென்னை மரம் இப்போ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 வருஷத்துக்கு மேலே இருக்கு. எங்கள் தாத்தானுடைய அவங்க யாரோ நட்டதான் 80 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. இது இடி வந்து போயிடுச்சு. இது நாங்கள் எந்த பராமரிப்பும் பண்ணுறது இல்லைங்க இதுங்களுக்கு. இதில் முதல்ல ஏற அந்த ஆள் கிடையாதுங்க, அதுவாக காஞ்சி கீழே வந்ததாங்க இப்போ இருக்கிற கண்டிஷன். ஏன்னா சிட்டி பக்கத்தில் இருக்கிறதுனால எங்கள் நிலைமை அந்த மாதிரி இருக்குது. அடிமரம் நல்லா உருண்டே அகலமாக வரணும், அதுதாங்க சரியான வந்து ஒரு ஃபிட்னஸ். அதுக்கு ஏற்ற இந்த சைஸு போகும். அதனால் அந்த மாதிரி தான் வந்து தென்னை மரங்களை வந்து வளர்க்குறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் சத்து பற்றாக்குறை தான் அதிகமாக வரும். இலைகள் மஞ்சளாக போயிட்டா தான். மற்றபடி இதில் ஒன்றும் இன்னொன்று இந்த சைடில் போயிட்டு இந்த வண்டுகளினுடைய லார்வாக்கள் தோலை போடுறது, வண்டுகள் வந்து சாப்பிட்றது, இதுதான் மெயின். கற்பூர கரைசலை ஒரு பாட்டிலில் ஊற்றி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வயசுலேருந்தே இப்போ நான் அதுக்கு தான் கொண்டு வந்தேன். அன்றைக்கி ஏதோ ஒரு வேலை வந்தது, அதோட விட்டு போயிட்டேன். இங்கே வந்து ஒரு நூல் கட்டிட்டு 1 2 3 4 ஓட்டை, இதில் வெறும் வேப்பெண்ணையும் கற்பூரத்தை நுணுக்கி உள்ளே போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு இது வரைக்கும் வரா மாதிரி பாதிக்கு இந்த இடத்துல கட்டிட்டு இப்படி கட்டி விட்டிங்கன்னா, அதாவது இந்த எந்த பக்கம் காற்று ஓட்டுதுன்னு பார்க்கணும். இப்போ வந்து இந்த மூலையிலும் தென்மேற்கு காற்று, இந்த இடத்துல கட்டி விட்டிங்கன்னா இந்த வாசனை பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு வராது. வாசனை குறைஞ்ச பிறகு இன்னொரு தடவை அதே மாதிரி பண்ணுங்க. நீங்கள் எந்த ஒரு வண்டுக்களோ இதுங்களை போய் அதை போய் நீங்கள் இது பண்ணுறதோ எதுவுமே இருக்காது. அது ஒரு பக்கம். இன்னொருத்தர் வந்து நம்ம பாச்சா உருண்டைகள், நாப்தலின் பால்ஸ், அதையும் வந்து இந்த கேப்பில் வைப்பாங்க. அதுவும் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு சிலர் வந்து அது வேண்டாம், இயற்கையாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் இதுதான் ஈஸியஸ்ட்டு வேலை. இதை கட்டி விட்டிங்கன்னா அந்த பிரச்சனை வராது. ஒரு குறிப்பிட்ட காலம் தாண்டிச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய அளவு தாக்குதல். இப்போ எங்களுக்கு இந்த வண்டுகள் தாக்குதல்ன்றதே வராதுங்க. இந்த வெள்ளை சுருளி நாங்கள் வந்து எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்க்கலாம். ஆனால் எங்களுடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய்கள் போனி ஆகாது. நாங்கள் அந்த பயிரை செய்கிறதில்ல. ரெண்டாவது அளவுக்கு அதிகமான தண்ணி, அது ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது இது வந்து எப்படின்னா இந்த தென்னை மரத்தில் ஏறுறவனே கிடையாதுங்க சுத்தமாக. அதோட இந்த காலு கையை பிடிச்சிட்டு தான் கூப்பிட்டு வரணும். ஒரு வாரமாக கூப்பிட்டா அதுக்கப்புறம் இந்த ஆள் ரோதனை பட முடியலன்னு வரவன் தான். அதனால் அதில் வந்த உடனே இந்த மரம் இப்படி சாஞ்சிருக்குது, இதில் இப்படி இப்படி இருக்குது, இதில் ஏற முடியாது, இத்தனை சட்டத்திட்டங்கள் வந்து அவங்க சொல்கிறது. அதனால் விட்டுட்டோம் இதுங்களை. அதுங்களா காய்ச்சி விழுந்ததுன்னா அதை வந்து இது பண்ணி அந்த காய்களை எடுத்து தான் நம்ம வந்து சமையலுக்கு, எண்ணெய்க்கு எல்லாத்துக்குமே அதான் பயன்படுத்துறது. அதனால் இதுதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எந்த அளவுக்கு ஃபிட்னஸாக சத்துக்களை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அடி எந்த அளவுக்கு பருத்து உங்களுக்கு வந்து வேர்கள் நல்லா போதோ அதுதான் நாளைக்கு பாலைகளினுடைய நீளம் அதே நேரத்தில் உதிராத பாளைகள்லேருந்து பிஞ்சுகள் உதிராத ஒரு தன்மை எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் போடுற அடித்தளம் அதுதான் சின்ன வயசில் கொடுக்குற சத்துக்கள் தான். ஏன்னா தென்னை மரம்ன்றது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜெர்சி மாடும் இதுவும் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு அதனுடைய உடம்பை பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் தான் காய்கள் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு பாலை, ஒரு வருஷத்துக்கு 12 பாலை, 12 2 24, ஒரு பாலையில் 20 காய் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் 25 30 காய் கூட வரும். அதுக்கு உண்டான காரணம் என்னன்னா வேறு எந்த அளவுக்கு வளருதோ அதை வச்சு தான் அங்கே வந்து அதனுடைய மகசூலினுடைய தன்மை வந்து உங்களுக்கு நிர்ணயிக்கப்படுது. அதாங்க விஷயம். அதனால் இதில் தாக்குறது இதாங்க பெரிய பிரச்சனை. இது ஒன்றும் பயப்படுறது ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு சிலர் தொலைபேசி அப்படியே இந்த மாதிரி இருக்குது, அப்படி வரல இப்படி வரல, சூப்பர்வைசன் சரியில்லாத பட்சத்தில் தான். இப்போ எதுவுமே எல்லாமே நம்ம வரும்போது எல்லாருமே வந்து கற்றுக்கிட்டு வந்து யாரும் வந்து பிறக்கிறது இல்லைங்க. இங்கே தான் இங்கே வந்த பிறகு தான் கற்றுக்குறோம் எல்லாத்தையுமே. அதனால் பயப்படுறது ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஃபெயிலியர்னு ஒன்று வந்தால் தான் அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த சக்ஸஸ்ன்றது வந்து அது கிடைக்கும். அதுக்காக நம்ம வர்றது எல்லாமே ஃபெயிலியராக விட்டுறது இல்லைங்க. பார்க்கணும், நம்மளே மீறி போகிறது ஃபெயிலியர். அதனால் அதுதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இது வந்து இந்த வளர்க்குறது நீங்கள் மெயினாக இந்த இதில் இருந்து வந்து இந்த இதில் இருந்து துளைப்பான்கள்ல இருந்து முதல்ல காப்பாற்றணும். ரெண்டாவது இந்த வெள்ளை சுருளி, அதுக்கு வந்து நீங்கள் இந்த கற்பூர கரைசலை ஸ்ப்ரே பண்ணலாம், இல்லை ட்ரிப்பில் கூட கொடுக்கலாம். எல்லாம் அருமையான ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. அந்த வாசனைக்கே வராது, இதுக்கே வராது மெயினாக. அதாவது இப்போ இந்த பாட்டிலில் கட்டுறதுக்கு உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. வளர்ந்துருச்சு, வளர்ந்து எவ்வளோ உயரம் வந்தாலும் இதை வந்து நீங்கள் கட்டிக்கிட்டே இருக்கலாம். செலவில்லாத ஒரு வேலை. இந்த மருந்து அடிக்கலாம், அந்த மருந்து அடிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பஞ்சகாவியா கொடுப்பாங்க. ஆனால் பஞ்சகாவியா வந்து எப்படின்னா என்னுடைய ஒரு கருத்து, தனிப்பட்ட கருத்து என்னன்னா செலவு அதிகம். ரெண்டாவது தென்னை மரத்தில் ஏறுற ஆட்கள் கிடையாது. அதனால் பஞ்சகாவியா பண்ணுறது செலவாகுதுன்னா நான் அதுக்கு ஆல்டர்னேட்டாக மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல்னு வந்து அந்த கரைசலை கண்டுபிடிச்சேன். இன்றைக்கி பல பேர் பயன்படுத்துகிறாங்க. அது வந்து அதை விட இது வந்து இன்னும் நல்லா இது எஃபெக்டிவாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு ஊடகமாக கொண்டு வரோம், அதிகப்படியான தண்ணி இல்லாமல். ஏன்னா தண்ணியில் வந்து பாக்டீரியாக்களுடைய செயல்பாடு ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள். இப்போ ஒரு கெட்டியாக திக்கான ஒரு கூழ் மாதிரி ஒரு ஊடகத்தில் வைக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா டெவலப் ஆகும். அதில் நம்ம தேவைப்படுற பாக்டீரியாக்கெல்லாம் நம்ம வந்து அதில் ஊற்றிக்கிறோம். அது உங்களுக்கு ஃபுல்லி டெவலப் ஆகுது. ஓ ஜீவாமிர்தம், அவங்க சொல்கிற ஜீவாமிர்தம் என்ன பண்ணுறாங்கன்னா வெல்லம், சாணம் அந்த மாதிரி போட்டு தண்ணியில் வந்து ஒரு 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 48 மணி நேரம் 24 மணி நேரம் வச்சுருந்து அதை கொண்டு வந்து வயலில் விடுங்க அப்படின்றாங்க. அதாவது பழைய ஸ்டைலு. அது என்ன ஆகுதுன்னா அந்த தண்ணியில் பாக்டீரியாக்கள் வந்து டெவலப் ஆகுறது இல்லை. மண்ணில் போன பிறகு அந்த மண்ணில் இருக்கிற ஈரப்பதத்துக்கு ஏற்ற மாதிரி அப்புறம் தான் டெவலப் ஆகுது. என்னுடைய மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல்ல நான் இங்கேயே டெவலப் பண்ணிடுறேன். உங்களுக்கு என்ன பாக்டீரியா வேணுமோ கொடுத்து இங்கேயே வந்து அதனுடைய இது வந்து ஏன்னா 6 நாள் வந்து நான் கலக்கி விடும்போது அதனுடைய இது பெருக்கம் வந்து அதிகமாகிடுது. Azospirillum, phospho bacteria, potash bacteria, VAM liquid, மெத்தேலோ பாக்டீரியா எல்லாமே அதில் விட்டுறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு திக்கான ஒரு அதிகப்படியான பாக்டீரியாக்கள் நிறைந்த ஒரு கரைசலாக வந்து உங்களுக்கு அது கிடைக்குது. அதனால தான் நான் வந்து பஞ்சகாவியா எனக்கு உடன்பாடே கிடையாது. ஆரம்பத்துலேருந்து அவங்க நான் விவசாயத்துக்கு வந்து இதை பற்றி யோசிக்கும் போது இதில் எனக்கு ஏன்னா இவங்க நெய்யோ எண்ணெயோ வந்து அதில் மிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. எண்ணெய் நீங்கள் எந்த கரைசலில் எண்ணெய் கொண்டு வந்தாலும் எண்ணெய் வரும்போது என்ன ஆகும், பாக்டீரியாக்களினுடைய பெருக்கம் வந்து பாதிக்கப்படும். ஏன்னா நான் படித்த அந்த சயின்ஸில் காலேஜில் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தது அதுதான். அதனால் தண்ணி அதிகப்படியான நீர்லேயும் இந்த இதில் எண்ணெயிலையும் பாக்டீரியாக்களினுடைய செயல்பாடு ஸ்லோவாக இருக்கும், அதனுடைய பெருக்கம் வந்து அதிகமாக இருக்காதுன்னு தான் வந்து அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த அடிப்படையில் பார்க்கும் பட்சத்தில் எனக்கு என்ன ஆகும்னா இந்த டைப்பில் போகும்போது இந்த மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசலை கொண்டு போகும்போது எனக்கு இன்னும் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் இதனுடைய அடியில் ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர் அப்படியே வந்து நிறுத்திட்டு அதிலேயே திருப்பி ரெண்டாவது போடும்போது இந்த பாக்டீரியாக்கள் எல்லாம் அதிலே அப்படியே இருக்குது. இதுலையும் திருப்பி வந்து டெவலப் ஆகிடுது. 6 நாள் கலக்கி விட்டு 7வது நாள் எடுத்து பயன்படுத்தலாம். இல்லை 10 நாள் கலக்கி விட்டுட்டு நீங்கள் 11வது நாள் எடுத்து பயன்படுத்தலாம். ஒரு மாதம் வரைக்கும் அதை வந்து நீங்கள் எஃபெக்டிவாக பயன்படுத்தலாம். அதாங்க அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அதனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, நம்ம ஈஸியாக வந்துடணும், டெக்னாலஜி வந்து ஈஸியாக வந்துடணும். அதாவது வர வர விவசாயத்தை, ஏன்னா உழைக்கிறவங்க வந்து குறைஞ்சிட்டாங்க. அதனால் இப்போ எல்லாமே மிஷினரியை நோக்கி போகுது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரியான சில கண்டுபிடிப்புகள் மூலயமா அதை வந்து நம்ம சரி கட்டலாம். ஒரு பெரிய மரங்கள், அவர் பொள்ளாச்சி பக்கத்தில் ஒருத்தர், அவர் அதாவது பார்த்தீங்கன்னா பாவம் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. நல்ல வசதியாக இருந்தவர், அவருக்கு அந்த ஏதோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார், அவரால் முடியாத அவருடைய 200 மரம், 220 மரம், 230 மரமும் பெரிய மரங்கள். அதுக்கப்புறம் அவருக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி அதையெல்லாம் தேத்தி இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வெட்டுக்கு வந்து ஒரு 5000 காய் தாண்டுது சார் அப்படின்னாரு. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது ரொம்ப ஒரு மாதிரி ஒரு அந்த எல்லைக்கே போயிட்டார், நமக்கு இனிமேல் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி இப்போ வந்து திருப்பி வந்து பிஸ்னஸும் நல்லா இதுவாகிடுச்சு சார் அப்படின்னாரு. இப்போ அவர் நல்லா வந்து இந்த தென்னை மரங்களை நல்லா பார்த்து அந்த காய்களுடைய சைஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு சார். ஆனால் உயரமான மரங்கள் ஒரு 40 வருஷம் இருக்கும் அந்த மாதிரி மரங்கள். அதனால் எதையுமே வந்து எப்படின்னா நம்ம வந்து பிரச்சனைகள் இருந்தால் விவசாயம் மட்டும்தாங்க அந்த அதிகப்படியான பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுறது. அதனால் நம்ம அதுக்கெல்லாம் பயந்துட்டா ஒன்றும் பண்ண முடியாது. விவசாயம் அந்த மாதிரி பயந்தாங்கன்னா அப்புறம் விவசாயமே கிடையாது, அப்புறம் வந்து சாப்பாடு எப்படிங்க? அதனால் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம்னா நாளைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஒரு உறுதியான ஒரு தன்மைக்கு வரோம். அதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இதுதாங்க ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சில விஷயங்களை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இது உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.